والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد. மறுமை நாளுடைய அடையாளங்கள் என்ற எங்களுடைய இந்த அக்கீதாவுடைய வகுப்பிலே சென்ற வாரமும் நாங்கள் பல அடையாளங்களை பார்த்து வந்தோம். இப்போது நாங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடியது மறுமை நாள் நடைபெறுவதற்கு முன்னால் நடைபெறக்கூடிய சிறிய அடையாளங்களில் நடைபெற்றவையும் இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடியவைகளையும் தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த தொடரிலே சென்ற வாரமும் பல அடையாளங்களை பார்த்தோம். அதிலே முக்கியமாக பெண்களுடைய தொகை அதிகரிப்பதும் ஆண்களுடைய தொகை குறைவதும், அதே போன்று அதிகமான நிலநடுக்கங்கள் ஏற்படும் என்ற விடயங்களை பார்த்தோம். பொய் சொல்லக்கூடிய நிலைமை நிறைய ஏற்படும், நிறைய பொய் சொல்லக்கூடியவர்கள் இருப்பார்கள், பொய் அதிகமாக இருக்கும். அதே போன்று ஒரு முஃமினுடைய கனவு, அதாவது அவன் காணக்கூடிய கனவு அடுத்த நாளிலே அது நிறைவேறக்கூடிய மாதிரி அது உண்மையானதாக, நிறைய கனவுகள், நல்ல கனவுகள் உண்மையானதாக, அதாவது நிதர்சனமாக அந்த கனவுகள் நடைபெறக்கூடிய ஒரு நிலைமை. இது போன்ற பல அடையாளங்களை நாங்கள் பார்த்தோம். இன்றும் இன்னும் பல அடையாளங்களை பார்க்க இருக்கின்றோம். அதிலே முக்கியமாக பாவங்கள், முக்கியமாக பெரும் பாவங்கள் என்று சொல்லப்படக்கூடிய விபச்சாரம் போன்ற பாவம் பகிரங்கமாக அது அதிகமாக நடைபெறுவதும், அதை மக்கள் சர்வசாதாரணமான முறையிலே பகிரங்கமான முறையிலே செய்யக்கூடிய ஒரு நிலை, ஒரு அவல நிலை ஏற்படுவதும் மறுமை நாளுக்குரிய அடையாளமாக இருக்கின்றது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இந்த மறுமை நாள் சம்பவிப்பதற்கு முன்னால் ஒரு காலம் ஏற்படும். அந்த காலத்திலே அதாவது அல்லாஹ்வை தியானம் செய்யக்கூடிய, அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்கள் மிக குறைவாக விரல் விட்டு எண்ணக்கூடியவர்களாகத்தான் இருப்பார்கள். அதாவது அது அந்த காலகட்டத்திலே ஒரு பெண் நடு வீதியிலே விபச்சாரம் செய்யக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அதனை தட்டி கேட்பதற்கு யாரும் இருக்க மாட்டார்கள். அவர்களிலே சிறந்தவர், அவர்களிலே மிக சிறந்தவர் என்று கருதக்கூடியவர் எப்படி தெரியுமா இருப்பார்? அவர் நீ செய்யக்கூடிய இந்த காரியத்தை வீதியோரமாக செய்யாமல் கொஞ்சம் ஒதுக்குப்புறமாக சென்று செய் என்று சொல்லக்கூடியவர் தான் அவர்களிலே ஈமானிலே அபூபக்கர் உமருடைய தரத்திலே இருப்பார். அந்த அளவு ஒரு மோசமான ஒரு காலம் வரும் வரைக்கும் மறுமை நாள் சம்பவிக்க மாட்டாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். எனவே விபச்சாரம் அதிகரிப்பது அது முக்கியமான ஒரு அடையாளமாக இருக்கின்றது. அதிலும் முக்கியமாக தான் செய்த அந்த பெரும் பாவத்தை பகிரங்கப்படுத்தி கொண்டு அதனை மக்கள் மத்தியிலே கொண்டு போய் சேர்ப்பதென்பது அதிலும் பெரிய பாவமாக இருக்கின்றது. இன்னொரு ஹதீஸிலே நாங்கள் கேள்விப்பட்டிருக்கின்றோம் தானே, அதாவது ரசூலுல்லாஹ் கூறினார்கள், அல்லாஹு தாலா எல்லாத்துடைய பாவத்தையும் மன்னிக்கின்றான், ஆனால் இல்லல் முஜாஹிரூன், பாவத்தை பகிரங்கமாக செய்யக்கூடியவர்களை தவிர. பகிரங்கப்படுத்தக்கூடியவர் வந்து தானும் அந்த பாவத்தை அல்லாஹ் மறைத்திருக்கக்கூடிய அந்த பாவத்தை மக்கள் மத்தியிலே அதனை பகிரங்கப்படுத்தி அதனை ஒரு சர்வசாதாரணமான ஒரு காரியமாக மாற்றுவதன் காரணமாக அதற்குரிய தண்டனையாக இஸ்லாம் அதை வைத்திருக்கின்றது. எனவே அப்படியான ஒரு அவல நிலை வருகின்ற போது அது அதாவது மறுமை நாளுக்குரிய ஒரு அடையாளமாக இருக்கின்றது. இன்றும் நாங்கள் இப்படியான நிலைமைகளை எங்களுடைய கண்கூடாக நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதே போன்று இன்னொரு முக்கியமான அடையாளமாக ரசூலுல்லாஹ் கூறினார்கள், குர்ஆனை ஓதுவதன் மூலம் இந்த உலகத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு நோக்கத்திற்காக குர்ஆனை ஓதக்கூடியவர்கள், அழகழகாக குர்ஆனை ஓதக்கூடியவர்கள் இந்த உலக நோக்கங்களுக்காக வேண்டி அதாவது உலகத்திலே கிடைக்கக்கூடிய அற்ப இந்த செல்வங்களுக்காக வேண்டி குர்ஆனை ஓதக்கூடிய ஒரு நிலைமை வருவதும் மறுமை நாளுக்குரிய அடையாளமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள். இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை குர்ஆனை அழகான அழகான முறையில் ஓதக்கூடிய நபர் குர்ஆனை ஓதிவிட்டு மக்களிடத்திலே பணம் கேட்பதை பார்க்கின்றார். அப்போது இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அதாவது இந்த துஆவை கூறிவிட்டு அவர்கள் கூறுகின்றார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற நான் கேட்டிருக்கின்றேன், யார் குர்ஆனை ஓதுகின்றாரோ அவர் அதன் மூலமாக அல்லாஹ்விடத்திலே வேண்டியதை கேட்டுக்கொள்ளட்டும். ஏனென்றால் ஒரு கூட்டம் வருவார்கள், அவர்கள் குர்ஆனை ஓதி மக்களிடத்திலே அதற்கான கூலியை கேட்பார்கள். எனவே குர்ஆனை ஓதக்கூடியவர் அல்லாஹ்விடத்திலே அதற்கான கூலியை கேட்டுக்கொள்ளட்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்ட அந்த ஹதீஸை குறிப்பிடுகின்றார்கள். எனவே குர்ஆனை ஓதி அதன் மூலமாக அதாவது உலகத்தை தேடக்கூடிய உலக அற்ப நோக்கங்களுக்காக வேண்டி குர்ஆனை ஓதக்கூடிய அழகான முறையில குர்ஆனை ஓதி அதன் மூலம் உலகத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு நிலைமை வருவதும் மறுமை நாளுக்குரிய அடையாளமாக இருக்கின்றது. அதே போன்று இன்னொரு முக்கியமான அடையாளம் இன்று நிறைய இருக்கக்கூடிய ஒரு நோயாக கூட எங்களுக்கு சொல்லலாம், உடல் பருமன் அதிகரிப்பதும் மறுமை நாளுக்குரிய அடையாளமாக இருக்கின்றது. அதிகமான இனிப்பு பண்டங்களை சாப்பிடுவதன் மூலமாகவும் அளவுக்கு அதிகமாக உணவுகளை உட்கொள்வதன் மூலமாகவும், அதாவது ஒழுங்கான முறையில் இஸ்லாம் காட்டாத அடிப்படையிலே உணவு பழக்கங்களை மேற்கொள்வதன் காரணமாகவும் இந்த உடல் பருமன் ஏற்படுகின்றது. அதாவது அன்றைய காலத்திலே இரவு உணவு என்பது இஷாவுக்கு முன்னாலே, அதாவது எங்களுக்கு ஹதீஸிலே பார்க்க முடியும், இஷா தொழுகை, அதாவது இஷா தொழுகைக்கு முன்னால் சாப்பாடு தயாராக இருந்தால் அவர்கள் அந்த சாப்பாடை உண்டுவிட்டு தான் இஷா தொழுகையை நிறைவேற்றுவார்கள். அப்படியான ஒரு காலம் தான் இருந்தது. ஆனால் இப்போது அதாவது இரவுடைய நடுநிசை வரும் வரைக்கும் அல்லது அடுத்த நாள் ஃபஜ்ருடைய நேரம் வரும் வரைக்கும் இரவு சாப்பாடுடைய நேரம் செல்வதன் காரணமாக பல நோய்கள் அந்த உடலுக்கு, அதாவது உடலுக்கு போய் சேர வேண்டிய ஆரோக்கியம் சரியான முறையிலே சேராததன் காரணமான, அதாவது இந்த மோசமான அதாவது இந்த உணவு பழக்கங்களின் மூலமாக இன்று உடல் பருமன் என்ற நோய் மிக பரவலாக இருப்பதை எங்களுக்கு பார்க்க முடியும். எனவே இந்த உடல் பருமன் அதிகரிப்பதும் வறுமை நாளுக்குரிய அடையாளமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட ஹதீஸ் புகாரி முஸ்லிமிலே பதிவாக இருக்கின்றது. கைரு உம்மத்தி கரினி, உம்மத்திலே சிறந்த உம்மத் என்னுடைய காலத்திலே என்னுடைய பொற்காலத்திலே இருக்கக்கூடிய சமூகமாக இருக்கின்றார்கள். அதன் பின்னால் வந்தவர்கள் சும்மல்லதீன் எலூனஹும் சும்மல்லதீன் எலூனஹும், அதன் பின்னால் ஒரு கூட்டம் வருவார்கள். ரசூலுல்லாஹ் கூறினார்கள், யஷ்ஹதூன, அதாவது தேவையற்ற முறையிலே அவர்கள் சாட்சி சொல்வார்கள். அவர்களிடத்திலே சாட்சி கோரப்படாத நிலையிலே அவர்கள் பொய் சாட்சிகளை, சாட்சி என்று சொல்லக்கூடிய அந்த அதாவது உண்மை, அதாவது மிக முக்கியமான இந்த அம்சத்தை அதனை தவறான முறையிலே அதனை பயன்படுத்துவார்கள். சாட்சி சொல்லக்கூடிய விடயத்திலே மிக பொடுபோக்காக இருப்பார்கள். அதே போன்று நம்பிக்கைக்கு துரோகம் செய்வார்கள். அதே போன்று நேர்ச்சைகளை நிறைவேற்ற மாட்டார்கள். வயத்ஹரு ஃபீஹிமுஸ் சமன், ரசூலுல்லாஹ் இறுதியாக குறிப்பிட்டார்கள், அவர்களிடத்திலே உடல் பருமன் என்ற அம்சம் மிக வெகுவாக காணப்படும். எனவே இதுவும் வறுமை நாளுக்குரிய முக்கியமான ஒரு அடையாளமாக உலமாக்கள் கூறுகின்றார்கள். அதே போன்று இன்னொரு முக்கியமான அடையாளம் அல் கவியு யஅகுலு தஈஃப், பலவீனமானவரை பலம் பொருந்தியவர்கள் எல்லா துறையிலும், அது பணம் சம்பந்தப்பட்ட பலமாக இருந்தாலும் சரி, அதே போன்று செல்வம் சம்பந்தப்பட்ட பலமாக இருந்தாலும் சரி, உடல் பலமாக இருந்தாலும் சரி, பலவீனமானவரை மிரிக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படுவதும், அதாவது பலமுற்றவர்கள் பலவீனமானவரை மிரிக்கக்கூடிய நசுக்கக்கூடிய ஒரு காலம் வருவதும் அது மறுமை நாளுக்குரிய அடையாளமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள். அதே போன்று இன்னொரு முக்கியமான அடையாளம் ரசூலுல்லாஹ் குறிப்பிட்டார்கள், அல் ஹுக்மு, அதாவது தருக்குல் ஹுக்மி பிமா அன்ஸலல்லாஹ், அல்லாஹ் இறக்கிய இந்த உன்னதமான சட்டத்தை, குர்ஆன் சொல்லக்கூடிய இந்த சட்டத்தை பின்பற்றுவதை, அதாவது இந்த சட்டத்தை, உன்னதமான சட்டத்தை பின்பற்றுவதை விட்டுவிட்டு மக்களால் இயற்றப்பட்ட சட்டங்களை பின்பற்றுவது கூடிய ஒரு நிலைமை வரும் என்றால் அதுவும் ஒரு மறுமை நாளுக்குரிய அடையாளமாக ரசூலுல்லாஹ் குறிப்பிட்டார்கள். லயன்தகுதன்ன உரல் இஸ்லாமி உருவத்தன் உருவத்தன் فكلما انتقضت عروة تشبث الناس بالتي تليها وأولهن نقضا الحكم وآخرهن الصلاة. இஸ்லாத்துடைய இந்த இஸ்லாம் அதாவது இஸ்லாத்துடைய பகுதிகள் ஒவ்வொன்றாக அது பிரிந்து பிரிந்து செல்லும். அதிலே முதல் முதலாக பிரியக்கூடிய பகுதியாக அல் ஹுக்கும், சட்டம், சட்டவாக்கம் என்பது அது அல்லாஹ் சொன்ன சட்ட பிரகாரம் குர்ஆன் ஹதீஸ் சொல்லக்கூடிய சட்டம் தான் மக்களுடைய அபிலாஷிகளுக்கு உட்படாமல் இயற்றப்பட்ட சட்டமாக இருக்கின்றது. காலத்துக்கு காலம் எல்லா காலத்துக்கும் பொருத்தமான ஒரு சட்டமாக அல்லாஹ்வுடைய சட்டம் இருக்கின்றது. எனவே எப்போது இந்த இஸ்லாமிய அரசாங்கங்கள் இந்த சட்டங்களை விட்டுவிட்டு, அல்லாஹ்வுடைய சட்டத்தை விட்டுவிட்டு மக்களால் இயற்றப்பட்ட இந்த மக்களுடைய ஆசைகளுக்கும் அதாவது அடிபணிந்து இருக்கக்கூடிய இந்த சட்டங்களை தங்களுடைய சட்டங்களாக, தங்களுடைய நாட்டு சட்டங்களாக, பிரதேச சட்டங்களாக எடுத்துக்கொள்வார்களோ அது அவர்களுடைய அழிவு காலத்துடைய ஆரம்பமாக இருக்கின்றது. எனவே இப்படியான ஒரு நிலைமை ஏற்படுவதும் அல்லாஹ்வுடைய சட்டத்தை விட்டு விட்டு மக்களால் இயற்றப்பட்ட சட்டத்தை பின்பற்றுவதும் மறுமை நாள் தோன்றுவதற்குரிய முக்கியமான அடையாளமாக இருக்கின்றது. எனவே இன்று எங்களுக்கு பார்க்க முடியும், அதாவது குர்ஆன் சொல்லக்கூடிய இஸ்லாமிய இந்த சட்டம் பெருமனே அது இந்த திருமண விடயங்களிலேயும் தலாக் சம்பந்தப்பட்ட இந்த விடயங்களிலும் மீரா சம்பந்தப்பட்ட ஒரு குறிப்பிட்ட ஒரு அதாவது ஒரு குறுகிய சூழலிலே ஒரு குறிப்பிட்ட ஒரு பகுதிகளுக்கு மாத்திரம்தான் இஸ்லாமிய சட்டம் இன்று இஸ்லாமிய நாடுகளில் கூட பயன்படுத்தப்படுகின்றது. ஆனால் மக்களால் இயற்றப்பட்ட சட்டங்கள் தான் இன்று அவர்களுடைய யாப்புகளாக மாறி இருப்பதனை பார்க்க முடியும். எனவே இப்படியான ஒரு நிலைமை ஏற்படுவது அது மறுமை நாளுக்குரிய முக்கியமான அடையாளமாக இருக்கின்றது. அதே போன்று இன்னொரு முக்கியமான அடையாளமாக ரசூலுல்லாஹ் குறிப்பிட்டார்கள், கஸ்ரத்துர் ரூம் வகில்லத்துல் அரப், அரேபியர்களுடைய தொகை குறைந்து ரோமர்கள் என்று சொல்லப்படக்கூடிய ஐரோப்பர்கள், அமெரிக்கர்கள் இவர்களுடைய தொகை அதிகரிக்கும். இது ஒரு முக்கியமான அடையாளமாக இருக்கின்றது. அல் முஸ்தவரத் அல் பஹரி என்று சொல்லக்கூடியவர் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்திலே வந்தபோது அவர்கள் கூறுகின்றார்கள், தகூமு ஸாஅத்து வர்ரூமு அக்தருன் நாஸ், மறுமை நாள் சம்பவிக்கக்கூடிய நேரத்திலே ரோமர்கள் என்று சொல்லப்படக்கூடிய இந்த ஐரோப்பியர்களும் அமெரிக்கர்களும் அதிகமாக இருப்பார்கள். ஃபகால லஹு அம்ர் இப்னு ஆஸ், அப்போது அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்திலே அவர்கள் கேட்கின்றார்கள், நீங்கள் சொல்லக்கூடியதை பார்த்துத்தான் கூறுகின்றீர்களா என்று கேட்ட நேரத்தில் அவர்கள் கூறுகின்றார்கள், நான் ரசூலுல்லாஹ் சொல்ல நான் கேட்டிருக்கின்றேன். அதாவது மறுமை நாள் சம்பவிக்கக்கூடிய நேரத்திலே இந்த அதாவது இந்த ரோமர்களுடைய தொகை மிக அதிகமாக இருக்கும். அப்போது அவர்களிடத்திலே மிக முக்கியமான 4 அம்சங்கள் காணப்படும். இன்னஹும் லஅஸ்ரஉ النَّاسِ கர்ரத்தன் பஅத ஃபர்ரா. அவர்கள் தான் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டுவிட்டால், யுத்தத்திலே அவர்களுக்கு தோல்விகள் ஏற்பட்டுவிட்டால் அதிலே இருந்து மீண்டெழக்கூடியவர்களிலே மிகமாக அந்த பிரச்சனைகள் மீண்டு இருப்பார்கள், கூடியவர்களாக இருப்பார்கள். அதனை சரியான முறையிலே அந்த அந்த குழப்பங்களிலிருந்து மீண்டெழுவதற்கான உத்திகளை அவர்கள் மேற்கொள்வார்கள். அதே போன்று இன்னொரு முக்கியமான அம்சம், அழகான ஒரு அம்சம், வர்ராபிஉ ஹஸனத்துன் ஜமீலா, ஒரு நல்ல அம்சம் காணப்படும். அவர்களிடத்திலே அநியாயக்கார ஆட்சியாளர்கள் இருக்க மாட்டார்கள். நல்ல ஆட்சியாளர்களை அவர்கள் கொண்டிருப்பார்கள். அதன் மூலம் அவர்கள் ஒரு அதிகமானவர்களாகவும் அவர்களும் சிறந்தவர்களாக இருப்பார்கள். இது ஒரு முக்கியமான அடையாளமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். உம்மு ஷரீக் என்று சொல்லப்படக்கூடிய நபித்தோழி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூற கேட்டதாக கூறுகின்றார்கள், லா யஃபிர்ரன் நாசு மினத் தஜ்ஜாலி ஃபில் ஜிபால், மக்கள் தஜ்ஜால் வருகின்ற நேரத்திலே அதாவது மலைகளுக்கெல்லாம் அவர்கள் ஓடிக்கொண்டு செல்வார்கள். அப்போது அந்த உம்மு ஷரீக் ரதி அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ் ஃபைனல் அரபு யௌம இதின், அரேபியர்கள் அந்த நாளிலே எங்கு இருப்பார்கள் என்று கேட்ட நேரத்திலே ரசூலுல்லாஹ் குறிப்பிட்டார்கள், ஹும் கலீல், அவர்கள் மிக குறைவாக இருப்பார்கள். எனவே அரேபியர்களுடைய தொகை குறைவதும், ஐரோப்பர்கள் என்று சொல்லப்பட, அதாவது ரோமர்கள் என்று சொல்லப்படக்கூடியவர்கள், இந்த ஐரோப்பா அமெரிக்கா போன்ற பகுதிகளில் இருக்கக்கூடியவர்களுடைய தொகை அதிகரிப்பதும் மறுமை நாளுக்குரிய அடையாளமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே இன்னும் பல அடையாளங்களை நாங்கள் வரக்கூடிய வகுப்புகளிலே பார்க்க இருக்கின்றோம். எனவே இப்படியான அடையாளங்களை நாங்கள் படித்து எங்களுடைய வறுமை சம்பந்தப்பட்ட ஈமானை அதிகப்படுத்தக்கூடிய நன்மக்களாக என்னையும் உங்களையும் அல்லாஹு தஆலா ஆக்கி அருள்வானாக.